வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். நீங்க இன்னும் நம்ம ஊரு சாமிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணினால் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
காலத்துல காவு ஓலை கொளுத்திய தெய்வம் எங்க வெள்ளமடத்து சுடலை.
வெள்ளமடத்து சுடலை அல்லவா?
அந்த vellamadathan சுடலையுடைய ஆடும் குலக்கோமரத்தார் எனது அன்பு தாத்தா, மறைந்த மாமேதை.
ஆமையா. அன்பு தாத்தா, சரி.
vellamadathan சுடலைக்கு ஆதி ஒரு காலத்திலே மையானக்கரைக்கு சென்று பந்தை இல்லாத காரணத்தால ஏ மாயாண்டி, ஏ vellamadathan, நீ இருக்கிறது உண்மையாக இருந்தா இந்த பண ஓலை தீப்பிடிச்சு எரியணும்னாராம்.
சென்று ஏ மாயாண்டி, ஓஹோய், ஆமா.
அந்த காவு ஓலையே தீப்பிடிச்சு எரிஞ்சதாம்.
ஆமா, தீப்பிடிச்சு எரிஞ்சதா?
அப்படியெல்லாம் இந்த எங்க vellamadathan சுடலைக்கு ஆடும் குலக்கோமரத்தார் நமது சுப்பையா போத்தியுடைய வம்சத்தார்கள் சார்பாக 101 லட்சாதி லட்சங்களை கொண்டு வந்த அன்பு பாராட்டியுள்ளார்கள்.
ஆமையா. சார்பாக ஆமையா.
எங்க vellamadathan சுடலையுடைய சன்னியாசி சுப்பையா கோனாருடைய சுப்பையா போத்தியுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் எங்க மாயாண்டியே அருளால, ஏ அருளால, நீங்க மங்களமா வாழ வேண்டும்.
ஆமா. ஆமையோ. அருளாலே, அருளாலே. ஐயா அருளாலே.